மாநில மையம் கடந்த ஜூலை மாதம் தஞ்சாவூரில் நடைபெற்றது. இந்த மாநில செயற்குழு கடந்த காலங்களில் தங்களது நிலுவை கோரிக்கை நிலுவை கோரிக்கை தான் நிறைய இருக்கு. அதன் அடிப்படையில் இந்த நம்மளது கோட்டத்தில் தூத்துக்குடி கோட்ட அலுவலகத்தில் இன்றைய தினம் நடைபெறும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தும் மரியாதைக்குரிய தோழர் இமாம் இமாம் கான் அவர்களுக்கும், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் அருமை தோழர் வெங்கடேசன் அவர்களுக்கும், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய தூத்துக்குடி மாவட்ட வட்ட செயலாளர் அருமை தோழர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கும், மாநில நிர்வாகி அருமை தோழர் ஹரி அவர்களுக்கும் மற்றும் உள்ள தோழர்களுக்கும் தோழியர்களுக்கும் தூத்துக்குடி தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை ஊழியர் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வீரம் செறிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்களே, நம்ம அடிக்கடி நான் வந்தது பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளாக நிறைய ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அல்லது மாறுதல் என்னையெல்லாம் மாறுதல் செய்து உத்தரவு வழங்குகிற போது ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தப்பட்டது. அதுவும் இந்த ஆட்சியில் மூன்று ஆண்டுகள் நாற்பது மாத காலம் ஆகிவிட்டது. இந்த தமிழக அரசு பொறுப்பேற்று நாற்பது காலம் நாற்பது மாத காலம் ஆகிவிட்டது. அரசு செய்கிறதோ இல்லையோ, துறைகள் எத்தனையோ துறைகள் இருக்கு. ஆனா சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுப்பதில்லை என்பது இந்த காலத்தில் ஒவ்வும். எப்படின்னு கேட்டா, நெடுஞ்சாலைத்துறை பெரிய துறை, வருவாய்த்துறை, வளர்ச்சித்துறை, அனைத்து துறைகளை காட்டிலும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை நம்மளுடைய பிரிவு அனைத்து துறையும் நிறைய பெரிய துறை. அதற்கு என்று ஒரு முதன்மை இயக்குனர், அதற்கு என்று ஒரு தலைமை பொறியாளர், துணை தலைமை பொறியாளர், இவ்வளவுலாம் நிறைய ஒரு பிரிவு அடைந்த பிரிவு தலைவர்களை வைத்துக் கொண்டு இன்றைக்கு அலுவலகத்தில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களுடைய நிலை நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது. முதல்ல பாத்தீங்கன்னா காலி பணியிடம் நிறைய இருக்கிறது. நெடுஞ்சாலைத்துறையில பாத்தீங்கன்னா காலி பணியிடம் காலி பணியிடம் ஏற்படும் பட்சத்தில் நிரப்பப்பட வேண்டும். ஆனால் இருக்கக்கூடிய அனைத்து நிலைகளிலும் இளநிலை உதவியாளர்ல இருந்து ஆஹ் மேல வரைக்கும் கோட்டக்கணக்கில் எல்லாருக்குமே அந்த சீனியாரிட்டி முதுநிலை பட்டியல் விடவே இல்லை.
முதல்நிலை பட்டியல் விட்டாத்தான் அதோட பேனலுக்கு வரும். எனக்கு கிட்டத்தட்ட முப்பத்து முப்பது வருஷம் ஆக போகுது என்னுடைய சர்வீஸ்ல. நான் என்னுடைய அந்த முதல்நிலை பட்டியலை நான் பார்த்ததில்லை. நம்ம பேசியே வேர்த்துட்டேன், நான் பார்த்ததில்லை. ஏன்னா நம்ம ஒரு ஒரு சாதாரண எடுத்துட்டோம்னா நான் இருக்கக்கூடிய தூத்துக்குடி கோட்டத்தில் சுத்தமாக வைத்துக் கொண்டிருக்கேன். ஒரு சாலை பணியாளர் இங்க இருக்காங்க, தோழர்கள்லாம் சாலை ஆய்வாளர் இருக்காங்க. அனைத்து பேருக்கும் வருட வருடம் முதல்நிலை பட்டியலும், சாலை பணியாளர்களுக்கு முதல்நிலை பட்டியலும், அலுவலக காவலர்களுக்கு முதல்நிலை பட்டியலும், அலுவலக உதவியாளர்களுக்கு முதல்நிலை பட்டியலும் நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம கோட்ட பொறியாளர் நிலை. ஆனால் முதன்மை இயக்குனர் அலுவலகத்திலும் சரி, முதன்மை இயக்குனர் நினைச்சு நினைக்கிறாரோ இல்லையோ, நம்மளுக்கு அந்த பூசாரி சாமி வர கொடுத்தாலும் பூசாரி வர கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அங்க இருக்கிற நாம தோழர்கள் நம்ம தோழர்கள் இடம் கொடுக்க மாட்டாங்க. அவனுக்கும் ஒரு சீனியாரிட்டியை போட்டுட்டு அதுக்கு அவனை ப்ரொமோஷன்ல போட்டுட்டு அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் நிறைய இருக்கு. அது மாதிரி நிறைய கோட்டக்கணக்கு இருக்காங்க. கோட்டக்கணக்கர்களுக்கு வந்து ஆஹ் ஒரு அவருடைய ஊதிய நிலையை கடந்த ஒரு பதினைஞ்சு இருபது வருஷமா சொல்லிட்டு அதை இந்த இந்த அளவு கூட அவங்களுக்கும் மாற்றப்படுது. கோட்டக்கணக்கு அந்த ஊதிய சூப்பர் ஈக்குவலா தான் இருக்கு, அவர் அப்படியே தான் இருப்பார். அது மாதிரி அவரை வந்து இந்த மக்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக போகல. அதை இந்த நிலைமையை மாற்ற வேண்டும். அது போக கருணை அடிப்படை பணி நியமனம், கருணை அடிப்படை பணி நியமனத்தை பாத்தீங்கன்னா மற்ற துறையெல்லாம் அவங்கவுங்க வச்சு போட்டுட்டு இருக்காங்க. கருணை அடிப்படை கர பேரே வந்து கருணை அடிப்படை தான்டா, ஏன்டா இப்படி பண்றீங்க? ஆனா ஒரு இறந்தவருடைய ஒரு அரசு ஊழியர்களுக்கு கிட்டத்தட்ட மற்ற துறையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்தை போட்டாங்க. மருத்துவத்துறை, காவல்துறை எல்லாம் ஒரு வருஷத்தை போட்டாங்க. இதை பல ஆண்டுகள் இழுத்தடிச்சு கடைசியில யூனியன் லெவல்ல நம்மளை போட மாட்டான். ஆனா தூக்கி கொண்டு போய் கலெக்டரேட்ல போட்டுறான். கலெக்டரேட் என்ன செய்வாங்க, அவன் ஆளை பார்ப்பான், அவன் ஆளை பார்த்து அவன் சீனியாரிட்டி வச்சு அப்புறம் பிற துறையில வச்சு அதுக்கு பிறகு அப்ப இவனும் அதுல ரிட்டர்ன் ஆயிருவான், கருணை இல்லாமே போயிடும். அந்த நிலைமைக்கு இந்த துறை அடிமையா இருக்கிறது. சோ நம்மளுடைய நிலைமை முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். அதுபோக துறை சீரமைப்பு என்ப என்கிற நிலைமை நிறைய இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல நடைபெற்றது. அந்த ரெண்டாயிரத்தி பத்துல எல்லா வட்ட அலுவலகத்திலும் கண்காணிப்பு ஒரு கண்காணிப்பாளர் நிலைமை இருந்தது ஒரு இடம். ஆனால் கண்காணிப்பாளர் நிலைமை வந்து அது டிஎன்எம் மட்டும்தான் ஒரு போஸ்ட் இப்போதைக்கு இருக்காங்க. ஆனா ஐம்பது இதையும் காலி பண்ணிட்டாங்க. துறை சீரமைப்பு என்கிற அடிப்படையில நம்மள காலி பண்றாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க.
பொறியாளர்களை காலி பண்ண மாட்டாங்க. நாம இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு சால்றதான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க நாயை கூட ஆஹா இது கோட்டை பொறியாளர் நாய், இதுவே உதவி பொறியாளர் நாயின்னு தான் நம்ம சொல்லிட்டு அதை தான் தாங்கிட்டு ஒழிய நம்ம நிலைமையை பார்ப்பதற்கு யாரும் இல்லை. அதன் அடிப்படையில அடுத்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு நிலைமைக்கு பாத்தீங்கன்னா இங்க ஒவ்வொரு கோட்டை உட்கோட்டத்துல இருக்கோம் இல்லையா, மெயிலுன்னு ஒண்ணு என்னைக்கு வந்துச்சோ அது மாதிரி இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் மாதிரி அது நல்லதுக்கு கொண்டு வந்தாங்க. ஆனா பண்ற முறை பாடாதி பைய கையில எடுத்துக்கிட்டு காசை வாங்கிட்டு விலை வச்சுக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு தகவல் அறிவு உரிமை சட்டத்துல. அதே மாதிரி நம்மளுடைய ஒரு மெயில பாத்தீங்கன்னா தினசரி தினசரி சொல்ல மாநிலம் தெரிஞ்சுக்குங்க, எங்களுடைய நிலைமை மோசமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கோட்டத்தில் சனி ஞாயிறு வராமல் சனிக்கிழமை ஃபுல் டே இந்த இவருக்கு பாருங்க, இவருக்கு ஃபுல் டே இந்த பேப்பரை வச்சு இவர் என்ன குடும்பத்துக்கு வரலாம் இல்லையா, சனிக்கிழமை பேப்பரை வச்சு எடுத்து போடுறாங்க. அந்த ஆள்கார அந்த கிடையாது. இந்த நெடுஞ்சாலைத்துறையில் நடந்து கொண்டிருக்கிற தோழர்களே, திரும்ப திரும்ப கேட்டுக்கொள்கிறோம், தமிழ் மாநில அடிப்படையிலும் சரி மாவட்டத்தின் அடிப்படையிலும் சரி ஊழியர்களை அவர்களுடைய கோரிக்கையை கூப்பிட்டு மாநில மையத்தின்படி மாநில மையத்தின் நிர்வாகிகளை கூப்பிட்டு அழைத்து பேசுங்கள். இல்லை என்றால் அடுத்த காலகட்டத்திற்கு நாங்க செல்ல தயாராக இருக்கோம். ஒண்ணு இல்ல, எங்களுக்கு வழிநடத்தலுக்கு வந்து நெடுஞ்சாலைத்துறை பத்தி சொன்னாரு, நாங்க ஒண்ணு தனியாக இல்லை. இன்றைக்கு அனைத்து துறையும் வந்திருக்கு, நெடுஞ்சாலைத்துறை மட்டும் இல்ல முதன்மை இயக்குனர் அவர்களே, நெடுஞ்சாலைத்துறை மட்டும் இல்ல. ஆனா இறங்கி நின்றோம்னா லட்ச மக்கள், லட்ச ஊழியர் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் வந்து நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் தோழர்களே. மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன், முதன்மை இயக்குனர் இதை உங்களுடைய மாநில நிர்வாகியை அழைத்து பேசுங்கள், எங்களுடைய குறைகளை கேட்டுக் கொடுங்கள். அப்படி இல்லை என்றால் மீண்டும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் மறியலுக்கு போக நேரிடும் என்பதை கேட்டுக்கொண்டு என்னுடைய விளக்க உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி தொடருங்க.